Hello friends, welcome to Sports All Rounder YouTube channel. Kabaddi தான், P K L twelve தான், தமிழ் தலைவாஸ் தான். தட்டுற தூக்குற உன்னால் முடியும் தம்பி தம்பி தான். பாசிட்டிவாக யார் ஸ்டார்ட் பண்ணுவோம். எப்போதுமே பாசிட்டிவ் திங்கிங் ரொம்ப ரொம்ப முக்கியம். எந்த விஷயத்தையுமே நெகட்டிவாக பார்க்கக்கூடாது. பாசிட்டிவ் தான். நெகட்டிவ்க்குள்ளேயே ஒரு பாசிட்டிவ் எடுக்கணும். ஒரு மேட்ச் தோற்றா அதில் என்ன பாசிட்டிவ் இருக்கோ அதை எடுக்கணும், என்ன நெகட்டிவ் இருக்கோ அதை கரெக்ட் பண்ணிக்கணும். நீங்கள் நிறைய பேர் தோற்றுருவாங்க சார் தோற்றுருவாங்க சார்னு ஒன் வேர்ட்லேயே சொல்லிட்டு இருக்கீங்க. காரணம் நிறைய பேர் கேட்டேன், நிறைய பேருக்கு சொல்லவும் தெரில என்ன காரணம். அது தோற்றுருவாங்க சார், கிளி சொல்லிச்சு சார் அந்த மாதிரின்ட்டு. நீங்கள் ஒரு விஷயத்த ஸ்போர்ட்ஸ், இது ஸ்போர்ட்ஸ்மேன் ஸ்பிரிட் ரொம்ப முக்கியம். ஸ்போர்ட்ஸை ஸ்போர்ட்ஸாக பார்க்கும்போது தான் எல்லா விஷயத்தையும் ஈஸியாக எடுத்துப்பீங்க. டேக் it easy வரும், இதுவும் கடந்து போவோம், மறந்தோம் மன்னிப்போம்ன்ற பக்குவம்லாம் அதில் தான் உங்களுக்கு கற்றுக் கொடுக்குறது. அதுதான் ஸ்போர்ட்ஸே விளையாடுறது. எதுக்காக இதை சொல்கிறேன்னா, நிறைய பேர் மனசே சரியில்லை சார், எனக்கு தூக்கம் வரல சார், அது இல்லை சார், தோத்துட்டேன் சார்லாம் சொல்லிட்டு இருக்கீங்க. கேமை கேமை பாருங்கள், அவ்வளோதான். மேட்சுக்கு முன்னாடி இதுக்கு முன்னாடி ஒரு வீடியோ போட்டோம் பாருங்கள், ஷாதுலும் சுனிலும் அவங்க ரெண்டு பேரும் என்ன சொன்னாங்க, நாற்பது நிமிஷம் தான் நாங்கள் மேட்ச்சில் இது ஒருத்தருக்கு ஒருத்தர் மோதிக்கிறது, வெளியில் நாங்களாம் ஃப்ரெண்ட்ஸ். அன்றைக்கி arjundeshwal சுனிலும் அதே தான் சொன்னாங்க. ஸோ நீங்களும் அதே மாதிரி கேமை கேமாகவே பாருங்கள். ரைட். அண்ட் நிறைய பேர் கேட்டீங்க, விஷால் சால் எங்கே சார், எங்கே போயிட்டாரு அப்படின்னு. I don't know பதில் என்ன கேட்டிங்கன்னா. அதே மாதிரி தீரஜ் எங்கன்னு கேட்டிங்க, அதுவும் எனக்கு தெரியல. எனக்கு தெரியாததெல்லாம் ஏன் கேட்குறீங்க எனக்கு தெரியல. ஃபஸ்ட் அண்ட் ஃபார்மோஸ்ட்டு விஷால் சாவலோ தீரஜோ வந்து இந்த பாக்கி இருக்கிற எட்டு மேட்சில் என்ன பண்ண போகிறாங்க? சாகர் எங்கே சார், எப்போ வரணும், வருவாரோ, வேணும் வேணுங்கிறீங்க. சரி வந்துட்டாருனே வச்சுப்போம். வந்துட்டாருன்னு ஒன்று என்ன லாபி அவுட் எதுவுமே நடக்க போகிறது இல்லையா? இல்லை சூப்பர் டேக்கில் போய் எல்லா லைனாக பாயிண்ட் எடுத்துகிட்டு வந்துடுவாங்களா நம்ம ரைடர்? இல்லை வருவே செகண்ட் ரைடரை கூட்டின்னு வர போகிறாரா? ஆ கொஞ்சம் யோசிச்சு பேசுங்க. பத்து மேட்ச் முடிஞ்சு போச்சு, ரெண்டு வருஷத்தில் பத்து நிமிஷம் தான் விளையாடிருக்காரு சாகர். ஸோ இன்னும் அதே நினச்சிட்டு இருக்கீங்க. அவர் வந்து ஒரு மேட்ச்சில் ஃபெயில் ஆகணும், அவர் தூக்கி போட்டு மிதிக்கணும், இதுதான் உங்கள் ஆசை இல்லை? பவன் அப்படி தானே பண்ணீங்க. அப்புறம் மறுநாள் ஸ்டேட்மெண்ட் வந்ததுக்கப்புறம் தான் பவன் அப்பா நல்லவர்ப்பா, நான் முத நாள் எல்லாம் இவனை பற்றியா இவரை பற்றியா இதை பண்ணிட்டாரு இதை பண்ணிட்டாருன்னு அவன் சொன்னான் இவன் சொன்னான் தான் தான் சொல்லிட்டு இருந்தீங்க. இன்னும் தேர ஆறாவது மெய் இதெல்லாம் எதுக்கு இவ்வளோ சொல்லிட்டு இருக்கேன்னா, ஏன்னா எல்லா விஷயத்தையுமே பாசிட்டிவாக பாருங்கள். அதனால தான் நான் எப்போ சொல்கிறது, உன்னால் முடியும் தம்பி தம்பி, உன்னால் முடியும்னா யாராலையும் முடியாது. அந்த எண்ணம் இருந்தால் தான் எஜுகேஷன் ஆகட்டும், கேரியர் ஆகட்டும், ஃபேமிலி ஆகட்டும், எல்லாத்துலேயுமே நம்ம மேலே போக முடியும். இல்லைன்னா சுற்றி சுற்றி அங்கேயே தான் சுற்றின்னு இருப்போம். எனிவே, இப்போ எனக்கு தெரிஞ்ச விஷயத்தை மட்டும் சொல்கிறேன். அது ரெண்டு மூணு பேர் கேட்டாங்க, சார் நம்ம arjundeshwal ஏதோ ஒரு இன்டர்வியூ எடுத்தாங்க பாருங்க, கடை கடைன்னு ஏதோ ஹரியானா ஏதோ சொல்லிட்டாங்களாம், பார்த்தேன் நான் சோஷியல் மீடியா, அது என்னன்னு கொஞ்சம் சொல்லுங்கன்னாங்க. அதை கேட்ட சில பேருக்காக டக்குன்னு அவர் என்ன கேட்டார் ஹிந்தியில் கேட்டு தமிழில் சொல்லிடுறேன். அது முன்னாடி ஹரியானா ஸ்டீலர்ஸ் தமிழ் தலைவாஸ் ப்ரிவியூவும் போட்டாச்சு, ஸ்டார்டிங் செவனும் போட்டாச்சு. இந்த சுனில் அண்ட் ஷாதுல என்ன பேசுனாங்க மேட்சுக்கு முன்னாடின்றதும் நாங்கள் போட்டிருக்கோம். பார்க்கதான் போய் டக்குன்னு பார்த்துட்டு உங்கள் ஒப்பீனியனை கொடுத்துருங்க. எல்லாத்துக்கும் பதில் சொல்ல அப்படின்னா எல்லாத்தையும் படிக்கணும்னு அர்த்தம். சரி, அர்ஜுன் தேஷ்வாலுக்கு வந்துடும், கேப்டன் வேறு அவர். அப்புறம் டிஎஸ்பி சாப் ஹரியானா ஸ்டீலர்ஸ் வாரே போல் ரஹே கி தபாய் மச்சாதீங்க அப்படின்னு மிரட்டி விட்டார். வாய்ஸ் ஓவரில் ஒருத்தர் கேட்டார், ஆமாம் டிஎஸ்பி சாப், அவர் டிஎஸ்பி தானே ஆக்சுவலாக நம்ம அர்ஜுன் தேஷ்வாலை சொன்னாங்க, டிஎஸ்பி சாப் ஹரியானா ஸ்டீலர்காரங்களாம் சொல்லிட்டு இருக்காங்க, உங்களை உண்டுலன்னு ஆகிடுவாங்க, டீம் அழிச்சிருவோன்றாங்க, ஹெவாக் பண்ணிடுவாங்கன்றாங்களே, அதை பற்றி சொன்னாங்க, சொல்லுங்கள் என்ன நினைக்கிறீங்க அப்படின்னு கேட்டார். arjundeshwal அழகாக சொன்னார் ரிலாக்ஸாக, ஆனே தோ உன்கோ டிஎஸ்பி போல தோ ஆனே தோ ரேடு மே அரெஸ்ட் கர் லேங்க ஹம் சப்கோ அப்படின்னாரு. ரொம்ப ஜாலியாக சொன்னார் பதில். என்ன சொன்னார்னா, வரட்டும் வரட்டும் அவங்க மேட்டுக்கு, டிஎஸ்பின்னு வேறு என்ன சொல்லிட்டாங்க, வரட்டும் நான் வந்து ரைட்லேயே அவங்கள அரெஸ்ட் பண்ணுறேன் எல்லாரையும் அப்படின்னு ஜாலியாக தமாஷா சொன்னார். ஸோ அந்த பாசிட்டிவ்னஸ் பார்த்தீங்களா, நாலு மேட்ச் தான் ஜெயிச்சிருக்கோம். பட் அந்த கான்ஃபிடன்ஸ், அந்த பாசிட்டிவ்னஸ் வேணும். அவர் ரிவைவ் பண்ண ஆள் இல்லையே. ஒவ்வொரு மேட்ச்சில் இருபது நிமிஷம் வெளில உட்காந்துருந்தா எங்கே ஜெயிக்கிறது சொல்லுங்கள் பார்ப்போம். செகண்ட் ரைடர் இல்லை, தேர்ட் ரைடர் இல்லை, எல்லாரும் பாதி பாதி கால் கால் வாமா மின்னல் மாதிரி விளையாடிட்டு இருந்தால் ஒன்றும் ஆகுறதில்ல. ஸோ செகண்ட் ரைடர் நரேந்திரன் நல்லதோ கெட்டதோ அனுப்பிச்சிருங்க. நான் வேறு அவசரத்தில் நைட்டு பேசும்போது அஞ்சு பேர் தான் சொல்லிட்டேன் இருக்கு ஸ்டார்டிங் செவனில். எங்கே சார் அந்த ரெண்டு பேருன்னு வேறு என்ன கேட்டாங்க, கிணத்த காணுன்ற மாதிரி. Anyway, sorry for that mistake. And எந்த ரெண்டு பேரை சொல்லியிருப்பேன்னு உங்களுக்கு தெரியும். அதில் நான் மிஸ் பண்ண பேர் நித்தேஷ் குமாரும் அண்ட் அருள்நந்தா பாபு சேர்த்துங்க அதில். ஓகே ரைட், இப்போதைக்கு தான். நீங்கள் என்ன நினைக்கிறீங்க நம்ம arjundeshwal சொன்னதை பற்றி? ஸோ விஷால் எங்கே போனார் போய் தேடி கூட்டு வாங்க, கண்டுபிடிங்க அட்லீஸ்ட் எங்கே இருக்காருன்னு. அதே மாதிரி தீரஜ் பல்மேர் எங்கே இருக்காருன்னு கண்டுபிடிங்க. சாகர் அதுவும் நீங்கள் தான் சொல்லணும். பாப்பா போக போக அது முடிஞ்சிடணும். ரெண்டு மூணு மேட்ச் ஆனாலே முடிஞ்சுன்னு நினைக்கிறேன் டோர்னமெண்ட்டை. எனிவே அப்டேட் பண்ணிட்டு கிவ் வேல்யூபிள் கமெண்ட் பண்ணி பத்து பேர் லைக் கமெண்ட் சேனல் சப்ஸ்கிரைப் சந்திக்கிறேன். Thank you so much.